அனைவருக்கும் வணக்கம். ஜெய் பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உத்தராயண காலம், கிருஷ்மன்றது விஸ்வாச ஆண்டு ஆனி மாதம் மூணாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம், சூரிய அஸ்தமனம் ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் செவ்வாய்க்கிழமை என்பதால் மாலை மூணு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கொண்ட சூலம் வடக்கு வடமேற்கு திசையாகும். பரிகாரம் பால். இந்த வடக்கு வடமேற்கு திசையில் பயணம் மேற்கொள்பவர்கள் பால் அருந்தி செல்வது பரிகாரமாக அமையும். இன்றைய கரண நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி நாலு நிமிடம் வரை பூச நட்சத்திரம், அதன் பின்பு ஆயில நட்சத்திரம். ஆகவே இன்று நாள் முழுவதும் கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் மந்த யோகமாக உள்ளது. இன்றைய திதி தேய்பிறை சஷ்டி திதி பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, அதன் பின்பு சப்தமி திதி. இன்றைய திதி சஷ்டி திதி என்பதால் வேலைக்கு ஆள் சேர்த்துவது, மாடு வாங்குவது, வீடு கட்டுவது, வண்டி வாகனம் ஆகியவை விலைக்கு வாங்குவது, விற்பது, மருந்து உற்பத்தி செய்தல், மருந்து உட்கொள்ளுதல் ஆகியவை செய்யலாம் இன்றைய சஷ்டி திதியில். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மேல்நோக்குள்ள சதய நட்சத்திரம் இரவு பதினோரு மணி நாலு நிமிடம் வரை, அதன் பின்பு கீழ்நோக்கு உள்ள பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சதய நட்சத்திரத்தை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, பெயர் சுட்ட, பூ முடிக்க, வேண்டுதல் வைக்க, உணவு வழங்க, அதாவது அன்னதானம் செய்ய, பூணூல் கல்யாணம் செய்து கொள்ள, கல்யாணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தையை தொடங்க, கல்வி துவங்க, குதிரை வாங்குவது, சாமி படம் புதுப்பித்தல், நிலம் வாங்குதல், தொட்டில் குழந்தை விட, பயணம் மேற்கொள்ள ஏற்ற நாளாக உள்ளது. இன்றைய நாளுக்கான நா நித்திய நாமயோகம் விஸ்கம்ப நாமயோகம். இன்றைய கரணம் கரசை கரணம் பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை, அதன் பின்பு பத்திரை கரணம். இன்றைய சிராத்த திதி திதி செய்பவர்கள் சப்தமி திதி இன்றைய மேற்கொள்ள வேண்டும். இன்றைய நேத்திரம் ஜீவன் எப்பா எவ்வாறு உள்ளதுன்னு பார்த்தா நேத்திரம்ங்கிற இரண்டு, ஜீவன் உள்ளது பாதியாக உள்ளது. ஆகவே உயிர் உள்ள சொல்கிறது ஜீவன், அது பாதியாக அமைந்துள்ளது. இன்றைய திருமணத்துக்குண்டான விவாக சக்கரம் வடமேற்கு திசை. இன்றைய திதி சுன்யம் பெறும் ராசி பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை மேசம் சிம்மம், அதன் பின்பு கடகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக அமைந்துள்ளது. இந்த திதி சூன்யம்ங்கிறது எந்த வேலை செய்தாலும் இந்த திதி சூன்யத்தில் செய்யும்போது வெற்றி அடைகிறது தாமதமாகும். ஆகவே இது முழு முழுமையாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வேலையை அதுக்கு முன்னாடியே துவங்கிக் கொள்வது நன்மையாக பயக்கும். இன்றைய நாளுக்குண்டான செவ்வாய்க்கிழமை என்பதால் ஹோரை பலன் எவ்வாறாக உள்ளது என்பது பார்ப்போம். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் முதலில் வருவது செவ்வாய் ஹோரை. ஆகவே காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை செவ்வாய் ஹோரை, காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சூரிய ஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிர ஹோரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை புதன் ஹோரை, காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சந்திர ஹோரை, முற்பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சனி ஹோரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை குரு ஹோரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சூரிய ஹோரை, பகல் மூணு மணி முதல் நாலு மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் நாலு மணி முதல் ஐந்து மணி வரை புதன் ஹோரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சந்திர ஹோரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சனி ஹோரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை குரு ஹோரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சூரிய ஹோரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சுக்கிர ஹோரை, நள்ளிரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை புதன் ஹோரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சந்திர ஹோரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சனி ஹோரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் மூணு மணி வரை குரு ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை செவ்வாய் ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை சூரிய ஹோரை, அதிகாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை சுக்கிர ஹோரை. ஆகவே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குண்டான ஹோரை பலன் பார்த்தோம். இதில் நம்மளுக்கு சுப பலன் தரக்கூடிய ஹோரை எடுத்துக்கிட்டால் சந்திர ஹோரை, குரு ஹோரை, புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய சுப காரியங்கள்லாம் நடத்தி கொள்வது, ஒரு நபரை சென்று பார்ப்பது, ஒரு நாளுக்குண்டான காரியம் சரியான முறையில் இல்லை அப்படிங்கும்போது ஹோரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் கௌரி பஞ்சாங்கம் பார்த்து செயல்படுவது உத்தமமாக இருக்கும். ஆகவே இந்த செவ்வாய்க்கிழமை கௌரி எவ்வாறாக உள்ளதுன்னு பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ரோகம், காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை லாபம், காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை தனம், முற்பகல் பத்து முப்பது மணி வரை பன்னிரெண்டு மணி வரை சுகம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ரோகம், பகல் மூ ஒன்று முப்பது மணி வரை மூணு மணி வரை உத்தி, பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை விஷம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை அமிர்தம், இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ரோகம், இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உத்தி, இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை விஷம், நள்ளிரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை அமிர்தம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ரோகம், நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை லாபம், அதிகாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை தனம், அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை சுகம். ஆகவே இன்றைய இருபத்தி நாலு மணி நேரத்துக்குண்டான கௌரி பஞ்சாங்கம் பார்ப்போம். அதில் நம்மளுக்கு லாபம், தனம், சுகம், உத்தி, அமிர்தம் போன்ற காலத்தில் நம்ம சுபகாரியம் செய்யலாம். ரோகம், சோரம் போன்ற காலத்தில், விஷம் என்ற காலத்தில் நம்ம எந்த விதமான காரியம் செய்யாமல் இருப்பது நன்மை பயக்கும். ஆகவே இதுவரை கௌரி பஞ்சாங்கம், நாள் குறிப்பு, ஹோரை பஞ்சாங்கம் போன்றவற்றை கேட்டு மகிழ்ந்த அனைத்து அன்பர்களும் வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிற ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. நன்றி, வணக்கம்.